பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரே உங்களுடைய சித்தம் நிறைவேறட்டும், உங்க திட்டம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும்னு நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா உண்மையிலே பாருங்க, நீங்கள் பெருகுவீர்கள். ஆமேன். உங்கள் சந்ததி பெருகும். ஹல்லேலூயா. உண்மையிலே நான் அன்னைக்கு சொல்றேன், ஒருவேளை குழந்தை இல்லாம யாராவது வந்திருந்தால் நீங்க ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, உங்களுடைய சித்தத்துக்கு நான் டோட்டலா என்னை சரண்டர் பண்றேன், உங்களுடைய சந்ததிகள் பெருகும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. ரெபேக்காளுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும். யாத்திராகமம் நீங்க திருப்புங்க, முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
ம் ஆமேன்.
தேசம் அவர்களால் நிறைந்தது.
பாத்தீங்களா, இஸ்ரவேல் ஒரு ரெபேக்காள்கிட்ட சொன்ன வார்த்தை யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரத்துல நிறைவேறுதா இல்லையா? தேசமே யாரால நிரம்பி இருக்கிறாங்களாம்? அப்படி சொல்லக்கூடாது, ரெபேக்காளின் சந்ததியால நிரம்பி இருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்களை கர்த்தர் பெருக பண்ணுவார், உங்களுடைய குடும்பங்களை பெருக பண்ணுவார். ஆமேன். அவங்களுக்கு ஆடு மாடுகள், வேலைக்காரர் வேலைக்காரிகள், பொருளாதாரம் எல்லாமே இருந்துச்சு. ஆமேன். ரெபேக்காளுடைய மாமனார் எப்படிப்பட்டவர்? சீமானாய் இருந்தார். அப்ப நம்ம ஆண்டவர் நம்ம இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியப்படுகிற ஸ்திரீகளாக மாறுவதற்கு வழியும் சொல்லிக் கொடுப்பது மாத்திரமல்ல, நாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அதே மாதிரி ஆண்டவர் சொன்னார், உன் சத்துருக்கள் சத்துருக்களின் வாசல்களை உன் சந்ததியார் சுதந்திரிப்பார்கள். சுதந்திரிச்சாங்களா இல்லையா? கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள். ஆமென்.